ओम शांति। अगर हम खुद के जीवन को देखते हैं, अपने मन की स्थिति को चेक करते हैं, आसपास सृष्टि पर जो हो रहा है वो देखते हैं, दुख, दर्द, अशांति, चिंता, नफरत, इसको स्वाभाविक हमने मान लिया है और हम अपनी दुनिया को घोर कलयुग कहते हैं।
சாந்தி. நாம் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது, நம் மனதின் ஸ்திதியை சோதனை செய்யும் போது, அக்கம் பக்கம் உலகில் நடப்பவைகளை பார்க்கும் போது, துக்கம், வலி, கவலை, அசாந்தி, வெறுப்பு, இதை இயற்கையானதாக நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அதனால் இந்த உலகை கலியுகம் என்று சொல்கின்றோம். ஆனால் இந்த உலகம் சதா இதே போலவே கலியுகமாக இருக்குமா என்ன?
लेकिन क्या ये दुनिया सदा इसी तरह कलयुग रहेगी और कितना ये कलयुग अधिक हो जाएगा?
அல்லது இந்த கலியுகம் இன்னும் அதிகமாக ஆகுமா? பரமாத்மா நம்மிடம் உறுதிமொழி கொடுத்துள்ளார்.
परमात्मा का हमसे वादा है कि जब जब इस सृष्टि पर धर्म की ग्लानि होगी तो मैं स्वयं सृष्टि परिवर्तन के लिए अवतरित होऊंगा।
எப்போதெல்லாம் இந்த சிருஷ்டியில் தர்மத்தின் நிந்தனை ஏற்படுமோ அப்போது நான் சுயம் சிருஷ்டியின் மாற்றத்திற்காக அவதாரம் எடுப்பேன். தர்ம நிந்தனை என்றால் ஆத்மா தன்னுடைய சுய தர்மத்திலிருந்து, தன்னுடைய ஒரிஜினல் சொரூபத்திலிருந்து முழு மாற்றம் அடைந்து காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், வெறுப்பு, பொறாமை, பகை ஆகியவற்றை தன்னுடைய சம்ஸ்காரமாக ஏற்றுக்கொள்கிறது.
धर्म की ग्लानि अर्थात आत्मा अपने स्वधर्म से, अपने ओरिजिनल स्वरूप से पूर्ण रीति परिवर्तन हो गई। काम, क्रोध, लोभ, मोह, अहंकार, ईर्ष्या, द्वेष, इसको ही अपना संस्कार मान लिया। तो फिर जैसा संस्कार वैसा ही संसार होगा।
எப்படிப்பட்ட சம்ஸ்காரமோ அப்படிப்பட்ட உலகமாக இருக்கும்.
तो संसार कलयुगी रात्रि के दौर से गुजर रहा है और अब ये सिर्फ रात्रि नहीं रही, अब ये घोर रात्रि हो गई है।
எனவே இப்போது உலகம் கலியுகம் என்ற ராத்திரியாக உள்ளது. இப்போது வெறும் ராத்திரி மட்டும் இல்லை, இப்போது கார் இருளாக உள்ளது.
लेकिन घोर रात्रि के बाद सवेरा तो होना ही है।
ஆனால் இந்த கார் இருளுக்கு பிறகு விடியல் வந்துதானே ஆக வேண்டும்.
कलयुग के बाद सतयुग तो आना ही है।
கலியுகத்திற்கு பிறகு சத்யுகம் வரதானே வேண்டும்.
लेकिन ये सतयुग आएगा कैसे?
ஆனால் இந்த சத்யுகம் வருவது எப்படி?
हम आत्माएं जो अपने धर्म से पूर्ण रीति हट चुके हैं, धर्म अर्थात आत्मा का निज धर्म, आत्मा के मूल संस्कार, हम वापस अपनी वो संपूर्ण पवित्रता, शक्ति, प्यार, उस स्थिति पर हम वापस कैसे पहुंचेंगे?
இப்போது ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய தர்மத்திலிருந்து முழுவதுமாக விலகி இருக்கிறோம். தர்மம் என்றால் ஆத்மாவின் உண்மையான தர்மம், ஆத்மாவின் உண்மையான சன்ஸ்காரம். நாம் மீண்டும் நம்முடைய சம்பூர்ண தூய்மை, சக்தி, அன்பு, இந்த ஸ்திதியை எப்படி திருப்பி கொண்டு வருவது? ஏனென்றால் சத்தியுகத்தை கொண்டு வருவதற்காக சத்தியுக சன்ஸ்காரம் தேவை.
क्योंकि सतयुगी संसार लाने के लिए तो सतयुगी संस्कार चाहिए।
சத்தியுக சன்ஸ்காரம் எப்படி உருவாகும் நம்மிடம்?
सतयुगी संस्कार हमारे बनेंगे कैसे?
அதனால் இந்த கார் இருளின் ராத்திரி நேரத்திலேயே பரம்தாமத்தில் இருந்து நிராகார் பரமாத்மா சிவன், நிராகார் பரம் ஆத்மா சிவன் ஜோதிர்பிந்து ஆனவர் அல்லவா?
इसीलिए इस घोर रात्रि के समय ही परमधाम से निराकार परमात्मा शिव, निराकार परम आत्मा शिव, ज्योति बिंदु है ना शिव, जिसको हम प्यार से शिव बाबा कहते हैं, निराकार परमात्मा शिव स्वयं इस रात्रि के समय ही इस सृष्टि पर अवतरित होते हैं।
யாரை நாம் அன்போடு சிவபாபா என்று சொல்கின்றோமோ அந்த நிராகார் பரமாத்மா சிவன் சுயம் இந்த ராத்திரி வேளையில்தான் இந்த சிருஷ்டியில் அவதாரம் எடுக்கின்றார்.
इसीलिए हम कहते हैं शिव रात्रि।
அதனால் தான் நாம் சொல்கின்றோம் சிவராத்திரி. ராத்திரி நேரத்தில் அவதாரம் எடுக்கின்றார் அல்லவா?
रात्रि के समय अवतरित होते हैं ना, इसीलिए महाशिवरात्रि।
அதனால் மகா சிவராத்திரி.
निराकार परमात्मा शिव सृष्टि पर अवतरित होकर हमें ज्ञान की बूंद बूंद समझाते हैं।
நிராகார் பரமாத்மா சிவன் சிருஷ்டியில் அவதாரம் எடுத்து நமக்கு ஞானத்தை ஒவ்வொரு நாளும் துளி துளியாக புரிய வைக்கின்றார்.
अर्थात हमारी बुद्धि रूपी कलश में ज्ञान की बूंद हर रोज हर रोज हर रोज परमात्म ज्ञान की बूंद बुद्धि रूपी कलश में पड़ती जाती है।
அதாவது நம்முடைய புத்தி என்ற கலசத்தில் ஞானத்தின் துளி ஒவ்வொரு சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டே செல்கிறது. அதனால்தான் சிவலிங்கத்தின் மேல் ஒரு கலசத்தை காட்டுகின்றனர்.
इसीलिए शिवलिंग के ऊपर एक कलश दिखाते हैं और जिससे जल की बूंद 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 पड़ती जाती है।
அதிலிருந்து தண்ணீரின் துளிகள் துளி துளியாக விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஞானம் துளி துளியாக புத்திக்குள் செல்ல செல்ல புத்தி சுத்தமாகவும் தெய்வீகமாகவும் ஆகிக்கொண்டே செல்கிறது.
जैसे जैसे इस ज्ञान की बूंद बूंद बुद्धि के अंदर पड़ती जाती है, बुद्धि स्वच्छ दिव्य बनती जाती है, तो हमारा जागरण होता है।
அப்போது நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுகிறது.
कौन सा जागरण?
என்ன விழிப்புணர்வு?
अज्ञान की नींद से जागरण।
அஞ்ஞானம் என்ற உறக்கத்திலிருந்து.
कौन सा अज्ञान?
அஞ்ஞானம் என்றால் என்ன? அனைத்தையும் விட முதலில் என்ன ஒரு ஞானத்தின் துளி விழுகிறது என்றால், நான் உடல் அல்ல, இந்த பெயர், படிப்பு, இந்த பதவி, இந்த செல்வம், இந்த உறவினர்கள், இது அனைத்தும் என்னுடையதுதான்.
सबसे पहले ज्ञान की बूंद जो पड़ती है वो ये, मैं शरीर नहीं, मैं ये नाम, ये पढ़ाई, ये पोजीशन, ये संपत्ति, ये रिश्ते, ये सब कुछ मेरा है, ये मैं नहीं हूँ।
ஆனால் இது நான் அல்ல. இவை அனைத்தையும் பராமரிக்கக்கூடியவன், இந்த சரீரத்தை பயன்படுத்தக்கூடியவன் நான் உயிரோட்டமான சக்தி, நான் ஆத்மா.
मैं तो इन सबको निभाने वाले, इस शरीर को यूज करने वाले, मैं चैतन्य शक्ति, मैं आत्मा हूँ। ये पहली ज्ञान की बूंद हमारा जागरण करती है।
இந்த முதல் ஞானத்தின் துளி நம்மை விழிக்க வைக்கிறது. நாம் அஞ்ஞானத்தின் உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தோம்.
हम अज्ञान की नींद में सोए हुए थे, इन सारी चीजों को ही मैं समझ लिया था।
இந்த அனைத்து விஷயத்தையும் நான் என்று புரிந்திருந்தோம். இரண்டாவது ஞானத்தின் துளி என்ன?
दूसरी ज्ञान की बूंद कि समय कौन सा चल रहा है?
சமயம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
सृष्टि परिवर्तन का कलयुग का समय चल रहा है, लेकिन बहुत जल्दी सतयुग हम सबको मिलकर बनाना है।
உலக மாற்றத்தின் நேரம். கலியுக நேரம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மிகவும் விரைவாக சத்தியுகத்தை நாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும். எனவே சமயத்தின் ஞானத்தையும் பரமாத்மா சுயம் அவதாரம் எடுத்து நமக்கு கொடுக்கின்றார்.
तो समय का ज्ञान भी परमात्मा स्वयं अवतरित होकर हमें देते हैं।
சத்தியுகம் இருந்தது, திரேதாயுகமும் இருந்தது, துவாபர யுகம் இருந்தது, கலியுகம் வந்தது, கலியுகமும் வந்தது.
सतयुग था, त्रेता युग था, द्वापर युग था, कलयुग आया, घोर कलयुग आ गया, लेकिन फिर सतयुग आना है।
பிறகு மீண்டும் சத்தியுகம் வர வேண்டும். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகத்தில் இந்த சிருஷ்டி சக்கரத்தை சுற்றி வரக்கூடிய ஆத்மாவாகிய நான் தான்.
सतयुग, त्रेता, द्वापर, कलयुग में इस सृष्टि चक्र को क्रॉस करने वाली मैं आत्मा हूँ।
எப்படி நாம் தான் காலையிலும் இருந்தோம், மதியமும் இருந்தோம், மாலையிலும் இருப்போம், பிறகு இரவும் இருப்போம்.
जैसे हम ही सुबह में होते हैं, दोपहर में होते हैं, शाम में होते हैं, फिर रात में होते हैं, फिर रात के बाद घोर रात्रि होती है, फिर हम उठते हैं, जागरण होता है, स्वच्छ होते हैं, शुद्ध होते हैं और हमारा सवेरा शुरू हो जाता है।
இரவு காரிருளாக மாறும். பிறகு நாம் எழுந்திருப்போம் எழுந்திருப்போம், நம்மை சுத்தமாக்குவோம், நம்முடைய நாள் ஆரம்பமாகும். இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இவ்வாறே ஒவ்வொரு நாளும் செல்லும்.
ये चौबीस घंटे का चक्र रोज चलता है।
இதே போலவே சிருஷ்டி சக்கரத்தில் நான் ஆத்மாதான் சத்யுக தெய்வீக ஆத்மாவாக இருந்தேன்.
इसी तरह सृष्टि चक्र में मैं आत्मा ही सतयुगी दिव्य आत्मा थी।
கீழே இறங்கி இறங்கி ஆத்மாவாகிய நான் தான் இன்று கலியுகத்தில் விகாரம் நிறைந்த தமோகுணமான தூய்மையற்ற ஆத்மாவாக ஆகியுள்ளேன்.
नीचे उतरते उतरते मैं आत्मा ही आज कलयुग में विकारी तमोगुण इम्प्योर आत्मा बन गई। ये ज्ञान की बूंद पड़ते ही जागरण होता है कि हमने तो समझा हम कमजोर हैं, हम शक्तिहीन हैं, हम कुछ नहीं कर पाते।
இந்த ஞானத்தின் துளி விழுந்தவுடன் ஆத்மா விழிப்படைந்து விட்டது. நாம் என்ன நினைத்தோம்? நான் பலவீனமாக இருக்கிறேன், நான் சக்தி இல்லாமல் இருக்கிறேன், என்னால் எதையும் செய்ய முடியவில்லை.
परमात्मा आकर हमें इस अज्ञान की नींद से जगाते हैं कि मैं शुद्ध पवित्र आत्मा, मेरा मूल संस्कार शांति, शक्ति, प्यार, सुख, ज्ञान, आनंद, ये मेरे रियल संस्कार है।
பரமாத்மா வந்து இந்த அஞ்ஞான உறக்கத்திலிருந்து எழுப்பி விடுகின்றார். நான் சுத்தமான பவித்திரமான ஆத்மா. என்னுடைய உண்மையான சுபாவம் அமைதி, சக்தி, அன்பு, சுகம், ஞானம், ஆனந்தம், இவையெல்லாம் என்னுடைய உண்மையான சுபாவங்கள்.
अज्ञानवश तो हम इन सारी चीजों को बाहर ढूंढ रहे थे, मांग रहे थे, प्यार मिले, सुख मिले, शांति मिले।
அஞ்ஞான வசத்தினால் இந்த எல்லா விஷயத்தையும் வெளியில் தேடிக்கொண்டிருந்தேன், வேண்டிக் கொண்டிருந்தேன். அன்பு கிடைக்க வேண்டும், சுகம் கிடைக்க வேண்டும்.
जागरण, ये तो मेरा अपना संस्कार है।
விழிப்புணர்வு, இது என்னுடைய உண்மையான சுபாவம்.
मैं ही पवित्र आत्मा हूँ, मैं ही शांत स्वरूप हूँ।
நான் தான் தூய்மையான ஆத்மா, நான் தான் அமைதியான ஆத்மா.
जागरण हुआ, अज्ञान की नींद से जागे, लेकिन कब जागे?
விழிப்புணர்வு ஏற்பட்டது. அஞ்ஞான உறக்கத்திலிருந்து எழுந்தோம். ஆனால் எப்போது எழுந்தோம்?
जब ज्ञान की बूंद बूंद बुद्धि में आई।
எப்போது பரமாத்மா கலியுகத்தின் ராத்திரியில் வந்து நிராகார் பரமாத்மா சிவன் சிருஷ்டியில் அவதாரம் எடுத்தாரோ, ஞானத்தின் ஒவ்வொரு துளி புத்தியில் வந்ததோ அப்போது.
कब मिली? जब परमात्मा कलयुगी रात्रि के अंदर निराकार परमात्मा शिव सृष्टि पर अवतरित हुए। इसीलिए शिवरात्रि के दिन जागरण होता है, जागरण होता है।
எனவே சிவராத்திரி நாளில்தான் கண் விழிக்கின்றோம், கண் விழிக்கின்றோம்.
अब परमात्मा आकर हमें समझाते हैं कि सतयुगी आत्मा बनने के लिए, सतयुगी संसार बनाने के लिए, सतयुगी संस्कार बनाने के लिए हमें अपने जीवन में पवित्रता को धारण करना है।
இப்போது பரமாத்மா வந்து நமக்கு புரிய வைக்கின்றார், சத்யுக ஆத்மாவாக ஆவதற்காக, சத்யுக உலகை உருவாக்குவதற்காக, சத்யுக சன்ஸ்காரத்தை உருவாக்குவதற்காக நாம் நமது வாழ்க்கையில் தூய்மையை தாரணை செய்ய வேண்டும்.
तो सर्वप्रथम हम पवित्रता की प्रतिज्ञा करते हैं।
நாம் முதலில் தூய்மையின் உறுதிமொழி எடுக்க வேண்டும்.
इसलिए शिवरात्रि के दिन हम शिवलिंग पर दूध या जल चढ़ाते हैं।
அதனால்தான் சிவராத்திரி அன்று சிவலிங்கத்தின் மீது நாம் பாலையோ அல்லது நீரையோ ஊற்றுகின்றோம்.
तो दूध जल चढ़ाना अर्थात प्रतिज्ञा करना।
அதனால் பால் அல்லது தண்ணீர் ஊற்றுவது என்றால் உறுதிமொழி எடுப்பது, உறுதிமொழி எடுப்பது.
प्रतिज्ञा करना कि हम मन, तन, धन, वचन, कर्म, संबंध सब में पवित्रता, शुद्धता, प्योरिटी लेकर आएंगे।
நாம் மனம், உடல், செல்வம், வார்த்தை, செயல், சம்பந்தம் அனைத்திலும் பவித்திர நிலை, சுத்தம், பியூரிட்டியை கொண்டு வருவோம்.
और जैसे ही हम इस प्योरिटी की, पवित्रता की प्रतिज्ञा करते हैं, मन बुद्धि स्वच्छ होता जाता है।
இவ்வாறு நாம் தூய்மையின் உறுதிமொழியை எடுக்கும் போது மனம், புத்தி சுத்தமாக ஆகிவிடுகிறது.
तो ऐसी स्थिति में परमात्मा को याद करना बहुत सहज हो जाता है।
இந்த நிலையில் பரமாத்மாவை நினைவு செய்வது சகஜமாக ஆகிவிடுகிறது.
पहले क्या अनुभव करते थे कि भगवान को याद करने बैठे हैं, लेकिन मन इधर उधर भटकता है।
முன்பு நாம் என்ன அனுபவம் செய்திருந்தோம்? பரமாத்மாவை நினைவு செய்ய உட்காருவோம், ஆனால் மனம் இங்கு அங்கு என்று அலைபாயும்.
लेकिन ज्ञान की बूंद पड़ती गई, जागरण हुआ, पवित्रता की प्रतिज्ञा की, मन बुद्धि स्वच्छ होने लगी, तो ऊपर वाले के साथ वास करना बहुत सहज और सरल हो गया।
ஆனால் ஞானத்தின் துளி விழுந்து கொண்டே இருந்தது. விழிப்புணர்வு ஏற்பட்டது. தூய்மையின் உறுதிமொழி செய்தோம். மனம், புத்தி சுத்தமாக ஆக ஆரம்பித்தது. மேலிருப்பவர் கூட இருப்பது மிகவும் சகஜமாகவும் சரளமானதாகவும் ஆகிவிட்டது.
उपवास, इसीलिए तो हम शिवरात्रि के दिन उपवास करते हैं।
உபவாசம், அதனால்தான் நாம் சிவராத்திரி அன்று உபவாசம் விரதம் இருக்கின்றோம்.
तो उपवास अर्थात सब कुछ करते हुए यहाँ पर ऊपर वाले के साथ वास करना, यहाँ सबके साथ वास करना, सबके साथ रहना, सारे कर्म करना, संबंध निभाना, सब कुछ बहुत एक्यूरेटली करना।
உபவாசம் என்றால் அனைத்தையும் செய்து கொண்டே இங்கே மேலே இருப்பவருடன் இருப்பது, நினைவு செய்வது, இங்கு அனைவர் கூடவும் இருப்பது, கர்மம் செய்வது, சம்பந்தம் வைப்பது, அனைத்தையும் மிகவும் அக்யூரேட்டாக செய்வது.
लेकिन यहाँ परमात्मा के समीप रहना, उसके साथ वास करना, क्योंकि जिसके संग में रहेंगे उसके जैसे बनते जाएंगे।
ஆனால் இங்கு பரமாத்மாவின் அருகில் இருப்பது, அவருடன் வாழ்வது. ஏனென்றால் யாருடைய தொடர்பில் இருப்போமோ அவரை போலவே ஆகிவிடுவோம் அல்லவா?
परमात्मा के संग में रहना। लेकिन ये संग में हम कैसे रह पाए?
அதனால் பரமாத்மாவின் தொடர்பில் இருப்பது.
क्योंकि हमने पवित्रता की प्रतिज्ञा की।
ஆனால் இந்த தொடர்பில் நாம் எவ்வாறு இருப்பது?
अगर यहाँ इम्प्योरिटी है, अगर हमारा अन्न अशुद्ध है, अगर हमारे मन में मिलावट है, अगर धन हम सही तरीके से नहीं कमाते हैं, तो जब ये पवित्रता नहीं होती है तो हम कितनी भी कोशिश करें भगवान को याद करने की, मन इधर उधर भटकता रहता है।
ஏனென்றால் நாம் தூய்மையின் உறுதிமொழி செய்துள்ளோம். ஒருவேளை இங்கு தூய்மையற்ற நிலை இருந்தால், நம்முடைய உணவு தூய்மை இல்லாமல் இருந்தால், நம்முடைய மனதில் கலப்படம் இருந்தால், ஒருவேளை சரியான விதியோடு நாம் பணம் சம்பாதிக்கவில்லை என்றால், எப்போது இதிலெல்லாம் தூய்மை இல்லையோ, நாம் எவ்வளவுதான் பகவானை நினைப்பதற்கு முயற்சி செய்தாலும் மனம் இங்கு அங்கு என்று அலைந்து கொண்டுதான் இருக்கும்.
लेकिन पवित्रता की प्रतिज्ञा करने के बाद उपवास करना बहुत ही सहज हो जाता है, स्वाभाविक हो जाता है।
ஆனால் தூய்மையின் உறுதிமொழி எடுத்த பிறகு விரதம் இருப்பது மிகவும் சகஜமாக ஆகிவிடுகின்றது, சுபாவமாக ஆகிவிடுகின்றது.
भगवान को याद करना नहीं पड़ता, याद नेचुरल रूप में रहता है।
பகவானை நினைவு செய்ய வேண்டியிருக்காது, நினைவு இயற்கையானதாக ஆகிவிடும்.
और जिसकी याद में रहेंगे, जिसके संग में यह रहेंगे, कर्म करेंगे, लेकिन कर्म योगी होकर करेंगे।
யாருடைய நினைவில் இருப்பீர்களோ, யாருடைய நட்பில் இருப்பீர்களோ, செயல் செய்வீர்கள், ஆனால் கர்ம யோகியாக இருந்து செய்வீர்கள்.
जिसके संग में रहेंगे उसके जैसे बनते जाएंगे, उसके जैसे बनते जाएंगे।
அதனால் யாருடைய தொடர்பில் நீங்கள் இருப்பீர்களோ அவரை போலவே ஆகிக் கொண்டே செல்வீர்கள்.
तो हमारी वृत्ति में परिवर्तन आता है। उपवास को व्रत करना भी कहा जाता है।
அப்போது நம்முடைய உள் உணர்வில் மாற்றம் வருகிறது.
तो वृत्ति परिवर्तन हो जाती है।
உபவாசம் என்பதை விரதம் இருத்தல் என்றும் சொல்லப்படுகின்றது.
सबसे पहला परिवर्तन तो है आत्मा, उससे सारे परिवर्तन आने लगते हैं।
எனவே உள் உணர்வில் மாற்றம் ஏற்படுகிறது.
जब वृत्ति परिवर्तन होती है तो वाणी और कृति ये बदलने लग जाती है, संपूर्ण परिवर्तन आता है।
அனைத்தையும் விட முதல் மாற்றம் நான் ஆத்மா. அதன் மூலம் மற்ற அனைத்து மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்கின்றது. எப்போது விருத்தி மாற்றம் அடைய ஆரம்பிக்கிறதோ அப்போது வார்த்தை மற்றும் செயல் இதில் மாற்றம் வருகிறது.
और हमारी सारी जो कमजोरियां हैं, जिनको हम पहले अपनी आदत मानते थे, अपना नेचर मानते थे, वो कमजोरियां क्या सब ऐसे छूटने लगती हैं कि पता ही नहीं चलता कि मेरी वो आदत कहाँ चली गई, मेरा वो संस्कार कब बदल गया।
இது மாறும் போது சம்பூர்ண மாற்றம் வருகிறது. நம்முடைய அனைத்து பலவீனங்களும் முன்பு நாம் நம்முடைய சுபாவமாக நினைத்திருந்தோம், இயற்கையானது என்று நினைத்தோம். அந்த பலவீனங்கள் எல்லாம் அந்த மாதிரி சென்றுவிடும், தெரியவே தெரியாது. என்னுடைய பழக்கம் எங்கு சென்றது?
वही आदत के लिए हम पहले कहते थे नेचर है, ये नहीं चेंज हो सकती।
அந்த என்னுடைய சன்ஸ்காரம் எப்போது மாறியது? அந்த பழக்கத்திற்காக நாம் முன்பு சொல்வோம், இது என்னுடைய சுபாவம், இது என்னிடம் மாறவே மாறாது.
बहुत सहज, बहुत इजी रीति से पता ही नहीं चलता कब चेंज हो जाती है।
ஆனால் மிகவும் சகஜமாக எளிமையான விதத்தில் தெரியவே தெரியாது எப்போது இது மாற்றம் ஏற்பட்டது என்று.
तो हम शिवरात्रि के दिन शिवलिंग पर शिव जी पर क्या चढ़ाते हैं?
அதனால் நாம் சிவராத்திரி நாளில் சிவலிங்கத்தின் மீது, சிவஜி மீது என்ன போடுகின்றோம்?
अख का फूल, धतूरा। हमने कभी सोचा नहीं कि हमें कैसे फूल चढ़ाने चाहिए। हमें तो सबसे सुंदर, सबसे अच्छी सुगंध वाले फूल चढ़ाने चाहिए, लेकिन हम ये जहरीली फूल क्यों चढ़ाते हैं?
எருக்கம் பூ, தத்துரா பூ. நாம் யோசிக்கவே இல்லை எப்படிப்பட்ட மலர்களை போட வேண்டும். அனைத்திலும் அழகான வாசனை மிக்க மலர்களை அல்லவா போட வேண்டும்.
क्योंकि जब परमात्मा शिव सृष्टि पर अवतरित होते हैं तो हम अपने अंदर का जहर, अपने अंदर के विकार, अपने अंदर की कमजोरियां सब अर्पण कर देते हैं, सब अर्पण करेंगे।
ஆனால் நாம் இந்த விஷம் நிறைந்த மலர்களை ஏன் போடுகின்றோம்? ஏனென்றால் பரமாத்மா சிவன் சிருஷ்டியில் எப்போது அவதாரம் எடுக்கின்றாரோ அப்போது நாம் நமக்குள் இருக்கும் தடைகள், விகாரங்கள், பலவீனங்கள் அனைத்தையும் அர்ப்பணிக்கின்றோம், அனைத்தையும் அர்ப்பணிக்கின்றோம்.
क्योंकि जब तक हम अपने कलयुगी संस्कार अर्पण नहीं करेंगे तब तक सतयुगी संस्कार बनेंगे कैसे?
ஏனென்றால் இதுவரை நாம் நம்முடைய கலியுக சன்ஸ்காரங்களை அர்ப்பணிக்கவில்லையோ அதுவரை சத்தியுக சன்ஸ்காரம் எப்படி உருவாகும்?
और जब तक सतयुगी संस्कार बनेंगे नहीं तो सतयुगी संसार आएगा कैसे?
சத்தியுக சன்ஸ்காரம் உருவாகவே இல்லை என்றால் சத்தியுகம் எப்படி வரும்?
तो इसीलिए अपने अंदर के जहरीले फूल, तो वो फूल हैं, हमें लगता था ये तो हमारी नेचर है, लेकिन वो जहरीले फूल जो अंदर हैं उसको हम अर्पित कर देते हैं।
அதனால் நமக்குள் இருக்கும் விஷத்தன்மையுள்ள மலர்களை, அந்த மலர்கள் தான் நாம் நம்முடைய சுபாவம் என்று நினைத்திருந்தோம், அந்த விஷ மலர்களை நாம் அர்ப்பணித்து விடுவோம்.
जब अपने अंदर का जहर निकल जाएगा, उपवास परमात्मा की याद रहेगी, ज्ञान की बूंद बूंद बुद्धि पर हर क्षण टपकती रहेगी।
எப்போது நமக்குள் இருக்கும் விஷம் வெளியேறி விடுகிறதோ அப்போது உபவாசம் பரமாத்மாவின் நினைவு இருக்கும்.
ஞானத்தின் ஒவ்வொரு துளியும் புத்தியில் சொட்டிக்கொண்டே இருக்கும்.
वृत्ति परिवर्तन हो जाएगी, व्रत करेंगे। जब ऐसा होगा तो फिर जीवन कैसा बन जाएगा?
விருத்தியில் மாற்றம் ஏற்பட்டுவிடும். விரதம் இருப்போம். எப்போது இவ்வாறு நடக்கிறதோ வாழ்க்கை எப்படி இருக்கும்?
वो जीवन होता है अति इंद्रिय सुख का जीवन।
அந்த வாழ்க்கை அத்தி இந்திரிய சுகம் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கும்.
इंद्रियों से ढूंढने वाला जीवन नहीं, मुझे कहाँ से खुशी मिले, किससे प्यार मिले, इंद्रियों का नहीं, अति इंद्रिय सुख का जीवन, अति इंद्रिय नशे में रहने वाली आत्मा, जिसको कहेंगे स्पिरिचुअल इंटॉक्सिकेशन।
இந்திரியத்தினால் தேடக்கூடிய வாழ்க்கை இல்லை. எனக்கு எங்கிருந்து குஷி கிடைக்கும், யாரிடமிருந்து அன்பு கிடைக்கும்? இந்திரியங்களுடையது அல்ல, அத்தீந்திரிய சுகத்தின் வாழ்க்கை, அத்தீந்திரிய போதையில் இருக்கும் ஆத்மா. இதைதான் ஆன்மீக போதை.
इसीलिए कुछ भाई बहनें शिवरात्रि के दिन भांग का सेवन करते हैं।
அதனால்தான் சில சகோதரன் சகோதரிகள் சிவராத்திரி நாளன்று பாங்கு குடிக்கின்றனர்.
कभी हमने सोचा कि जिस दिन व्रत करना है, जागरण करना है, तपस्या करनी है, उस दिन भांग ले लेंगे, कैसे करेंगे हम अपनी तपस्या, व्रत और जागरण?
நாம் எப்பொழுதாவது சிந்தித்தோமா? எந்த நாள் விரதம் இருக்க வேண்டுமோ, கண் விழிக்க வேண்டுமோ, தபஸ்யா செய்ய வேண்டுமோ, அந்த நாள் பாங்கு குடிக்கலாமா? பிறகு நாம் எப்படி செய்வோம் விரதம், கண் விழித்தல், தபஸ்யா இவையெல்லாம்?
लेकिन वो भांग उस नशे का प्रतीक है जो आत्मा अनुभव करती है।
ஆனால் அந்த பாங்கு இந்த போதையை பற்றியது. ஆத்மா அனுபவத்தை செய்கிறது.
ईश्वरीय नशा, ईश्वर के ज्ञान का, ईश्वर की शक्ति का, ईश्वर की पालना का नशा और अति इंद्रिय सुख का नशा।
ஈஸ்வரிய போதை, ஈஸ்வரிய ஞானத்தின், ஈஸ்வரிய சக்தியின், ஈஸ்வரிய பாலனையின் போதை, அத்தி இந்திரிய சுகத்தின் போதை.
वो नशा इस जीवन में स्थायी रहता है।
இந்த போதை வாழ்க்கையில் நிலையாக இருக்கிறது.
ये एक दिन का नहीं, लेकिन स्थायी नशा रहता है।
இது ஒரு நாளுக்காக மட்டும் அல்ல, ஆனால் நிலையானதாக இருக்கிறது.
आज हम सब अपने आप से प्रतिज्ञा करें कि इस घोर कलयुग के अंत पर वो निराकार परमात्मा शिव बाबा सृष्टि पर अवतरित हो चुके हैं, सृष्टि पर अवतरित हो चुके हैं।
அதனால் இன்று நாம் அனைவரும் நமக்கு நாமே உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். இந்த கார் இருள் நிறைந்த கலியுக முடிவின் போது அந்த நிராகாரர் சிவபாபா சிருஷ்டியில் அவதரித்து விட்டார்.
लेकिन कोटियों में कोई, कोई में कोई पहचानेंगे, लेकिन हम सब तो वो हैं, है ना?
சிருஷ்டியில் அவதரித்து விட்டார். ஆனால் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் தான் தெரிந்து கொள்வர்.
हम लोग कोटियों में कोई, कोई में कोई उसको पहचानेंगे।
ஆனால் நாம் அந்த சில குழந்தைகளிலும் சில குழந்தைகள் அல்லவா? கோடியிலும் சிலர், அந்த சிலரிலும் சில குழந்தைகள் தான் தெரிந்து கொள்வர்.
उसको पहचानने की विधि क्या है? बहुत सिंपल। जो ज्ञान की बूंद परमात्मा दे रहे हैं, बस उसको ग्रहण करना शुरू करें।
அவரை தெரிந்து கொள்வதற்கான விதி என்ன? மிகவும் சிம்பிள். பரமாத்மா கொடுக்கின்ற ஞானத்தின் துளியை கிரகிக்க ஆரம்பிப்பது.
फर्स्ट स्टेप वो होता है कि परमात्मा जो ज्ञान की बूंद दे रहे हैं उसको ग्रहण करना शुरू करें।
இதுதான் முதல் ஸ்டெப். பரமாத்மா ஞானத்தின் துளியை கொடுக்கின்றார், அதை கிரகிக்க வேண்டும்.
जैसे ही उसको ग्रहण करना शुरू करते हैं, बुद्धि शुद्ध होती जाती है, पवित्रता नेचुरल होने लगती है, जागरण हो जाता है।
கிரகிக்கும் போது புத்தி சுத்தமாக ஆகிவிடும், தூய்மை இயற்கையானதாக ஆகிவிடும், விழிப்புணர்வு ஏற்பட்டுவிடும்.
ये एक दिन का जागरण नहीं है, ये जीवन का जागरण है।
இது ஒரு நாளுக்கான விழித்தல் அல்ல, இது வாழ்க்கையின் விழித்தல்.
ये पुराने संस्कारों, पुरानी सोच से जागरण है, ये अज्ञान की नींद से जागरण है।
பழைய சன்ஸ்காரங்கள், பழைய சிந்தனையிலிருந்து விழித்தல், அஞ்ஞான உறக்கத்திலிருந்து விழித்தல்.
इसलिए जहाँ जहाँ भी आप रहते हैं, आपके नजदीक परमात्मा के सेवा केंद्र है और ये परमात्मा की तरफ से आप सबको निमंत्रण है।
அதனால் எங்கு நீங்கள் இருக்கிறீர்களோ உங்களுக்கு அருகில் உள்ள பரமாத்மாவின் சேவை நிலையம் இருக்கும். பரமாத்மாவின் தரப்பிலிருந்து உங்களை நான் அழைக்கின்றேன்.
राजयोग मेडिटेशन सेंटर, जिसको हम Brahma Kumaris meditation centre कहते हैं, क्योंकि निराकार परमात्मा शिव ब्रह्मा मुख द्वारा, ब्रह्मा मुख द्वारा हमें ये ज्ञान की बूंद देते हैं।
ராஜயோகா meditation centre, அதை நாங்கள் பிரம்மா குமாரிஸ் மெடிடேஷன் சென்டர் என்று சொல்கிறோம். ஏனென்றால் நிராகார் பரமாத்மா சிவன் பிரம்மா வாய் மூலமாக பிரம்மா வாய் மூலமாக நமக்கு இந்த ஞானத்தின் துளிகளை கொடுக்கின்றார்.
आप सबको आज के इस विशेष दिन पर निमंत्रण है।
உங்கள் அனைவரையும் இந்த விசேஷ நாள் அன்று அழைப்பிதழ் கொடுக்கின்றோம்.
आज का दिन बहुत स्पेशल है।
இந்த நாளில் சரியான விதத்தில் அந்த நிராகார பரமாத்மாவை தெரிந்து கொள்வது, ஞானத்தின் ஒவ்வொரு துளியையும் புத்தியில் தாரணை செய்வது, பவித்திரதாவின் உறுதிமொழி எடுப்பது, விரதம் இருப்பது, உபவாசம் அது பிறகு இயற்கையானதாக ஆகிவிடும்.
आज के दिन पर सही मायने में उस निराकार परमात्मा शिव को ज्ञान की बूंद बूंद बुद्धि में डालना, पवित्रता की प्रतिज्ञा करना, व्रत करना। उपवास तो नेचुरल होने लगेगा उसके बाद, और अपने अंदर के सारे जहरीले फूलों को अर्पित करने के लिए एक बार सेंटर पर आइए, सिर्फ एक बार सेंटर पर आइए और आकर सिर्फ समझना है कैसे इस समय घोर कलयुग के अंतिम समय पर कैसे परमात्मा आकर हमें ये ज्ञान दे रहे हैं।
தனக்குள் இருக்கும் அனைத்து விஷ மலர்களையும் அர்ப்பணம் செய்வதற்காக ஒரு முறை சென்டருக்கு வாங்க, வெறும் ஒரே ஒரு முறை வாங்க, வந்து இந்த விஷயங்களை புரிந்துக்கோங்க. இந்த நேரத்தில் கார் இருளின் கலியுகத்தில் கடைசி நேரத்தில் எப்படி பரமாத்மா வந்து இந்த ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
समझ मिल जाएगी, परमात्मा को पहचान लेंगे, ये तो निश्चित है।
ஞானம் கிடைத்துவிடும். பரமாத்மாவை தெரிந்து கொள்வீர்கள், இது நிச்சயம்.
और अपने अंदर ऐसा परिवर्तन लेकर आएंगे कि वो जो अतीन्द्रिय सुख का नशा है ना, जीवन जीने का तरीका बन जाएगा।
பிறகு தங்களுக்குள் அப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வருவீர்கள். அந்த அத்தீந்திரிய சுகத்தினுடைய போதை இருக்கு அல்லவா, அது வாழ்க்கை வாழக்கூடிய விதியாக ஆகிவிடும்.
संस्कार परिवर्तन हो जाएगा और हम सब मिलकर सृष्टि परिवर्तन कर इस घोर कलयुग को समाप्त कर सृष्टि पर वो दैवी दुनिया, वो सत्युगी दुनिया हम सबको मिलकर लानी है।
சன்ஸ்கார மாற்றம் ஏற்பட்டுவிடும். அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து உலகை மாற்றி இந்த கலியுகத்தை முடித்து சிருஷ்டியில் அந்த தேவதைகளின் உலகை, சத்தியுக உலகை கொண்டு வர வேண்டும். ஓம் சாந்தி.
ओम शांति।